ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம Metal detector வச்சு ஏகப்பட்ட பொருள் நம்ம வந்து தேடிட்டு வந்துட்டு இருக்கோம். புதுசாக பழைய காலத்து இரும்பு, பழைய காலத்து என்னென்ன பொருள் இருக்குன்னு இப்போ நம்ம இங்கே வந்திருக்கோம். இங்கே பழைய காலத்து இடத்துல இங்கே தேவையில்லாத பொருட்கள்லாம் கிடக்குது. என்ன இருக்குன்னு நம்ம இப்போ தேடி கண்டுபிடிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த லாரிக்கு வர இரும்பு போல்டுக்கான வளையம் ஒன்று இருக்குது. பாருங்க, டூல் மாதிரி இது ஒரு டூல் இருக்குது. பாரு, போல்டுக்கு ஸ்க்ரூ டிரைவர்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வேறு என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க, பழைய காலத்து காசு பாருங்க, நல்லா பாருங்க. பழைய காலத்து காசு, செம்பு காசு பாருங்க, நல்லா தேஞ்சு.
இங்கே காட்டு காட்டு.
பழைய காலத்து செம்பு காசு பாருங்க, தேஞ்சு இப்படி கிடக்குது.
செம்பு காசு அது. ஆ, செம்பு காசு மாதிரியே இருக்குது. செம்பா?
செம்பு காசு தான் ஃப்ரெண்ட்ஸ். அது ரொம்ப இங்கே வீடெல்லாம் அந்த பழைய காலத்து வீடு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஆமாம்.
பாருங்க, ஓட்டக்காயின், அந்த காலத்துல இருக்கும் ஓட்டக்காயின் பாருங்க.
ஓட்டகைனா வாசரா?
வாசரு ஃப்ரெண்ட்ஸ், சும்மா கலாய்ச்சம் ஃப்ரெண்ட்ஸ் உங்களை. வாசருங்களாட்டங்குது. நல்லா தேய்ச்சி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது. இதெல்லாம் இரும்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். என்ன இருக்குன்றதை பார்ப்போம். இதெல்லாம் இது நம்ம அந்த இதுக்கு வர பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் நமக்கு வந்து ஏகப்பட்ட இங்கே மெட்டல் இருக்குது.
இது என்ன இது? ஆ,
எல்லாம் மெட்டல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம செக் பண்ணிட்டு என்னென்னு க்ளீன் பண்ணி பார்க்கலாம். என்ன எதுக்கு நமக்கு எதாவது யூஸ் ஆகுமான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதுவுமே டூல் தான்.
என்ன இது?
இதுவும் எல்லாமே நம்ம இரும்பு பார்ட்ஸ் எல்லாம் இங்கே நிறைய போட்டிருப்பாங்களாட்டங்குது.
எங்கள் மைக் காட்டு. மைக் ஆனில் இருக்குதா? அப்படியே காட்டு. ஆ, ஆனில் தான் இருக்குது இருக்குது. பேசு பேசு.
சார்ஜ் கம்மியாக இருக்கானா? வேறு எதாவது இருக்கான்னு பார்ப்போம்.
அது என்ன கத்துது? கத்துறது தான் இருக்குது இருக்குது.
நான் அதான் இங்கே இருக்குது பாருங்கள்.
விலையிலா?
வளையல் இல்லை, பழைய இரும்பு காப்பர் பொருள்லாம் நிறைய இரும்பு பொருள் வந்து நிறைய இங்கே போட்டிருப்பாங்களா என்னன்றது தெரியல. இங்கே நிறைய பாருங்கள், இரும்பு நமக்கு தேவையான பொருட்கள் தான் இருக்குது. என்ன நமக்கு எதாவது யூஸ் ஆகுதா ஏதா அப்படின்றத நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இரும்புக்கான பொருள் ஏகப்பட்டது இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்னும்
இங்கே பாருங்க மனுஷன், இந்த இடத்துல தான் நிறைய பாருங்க. இதெல்லாம் என்னது பாரு?
நிறைய இது மாதிரி இந்த வாசர் மாதிரி எல்லாம் நிறையா பொருள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இது என்ன இது? ஒரு ஓட்டடியே கிடக்குதா? எவ்வளோ இரும்பு இந்த இடத்துல பொறுக்கலாம் மாட்டேங்குது பாரு. செயினா இது? தோடா?
ம் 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 பழைய இது மாதிரி அந்த டூ வீலருக்கு வர இந்த லாக் செயின் மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இது என்ன தோடா?
பாருங்க, நம்ம ஆள் பாருங்க, நம்ம வரமோ இல்லையோ நம்ம கூடயே வந்துடுறோம். பைரவர் கூடயே சுற்றிட்டு இருக்கிறாரு. நம்ம வேற ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணலாம். ஏய், நம்மளை செக் பண்ணவே விட மாட்டேங்கிறாங்க. நம்ம வேற ஏதாவது அங்கே ஒரு இடம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அங்கே நம்ம ஏதாவது இருக்கான்னு தேடுவோம். இங்கே வாங்க.
சரி சரி சரி.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் நம்ம அந்த டூ வீலருக்கு போடுறதுக்கான இதுதான் ஃப்ரெண்ட்ஸ்.
இது ஆ, இது என்னது?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம இங்கே ஒன்றும் பெருசாக நம்ம எதிர்பார்க்குற இரும்பு பொருள் தான் இருக்குது. நம்ம பழங்காலத்து காயின்லாம் இல்லை. நம்ம இன்னொரு இடம் போய் செக் பண்ணி அது என்னன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.